Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். IPL 2025 ரொம்ப பெரிதும் எதிர்பார்க்கப்படுற ஒரு அணியாக பார்த்தீங்கன்னா RCB இருக்கு. 18 வருஷத்தை பூர்த்தி பண்ண போறாங்க. இது வரைக்கும் கப்பே அடிக்கல. இந்த வருஷம் ஆரம்பமே அமர்க்கலமாக இருந்தது RCBக்கு. இந்த வருஷம் இப்போ வந்து ரீஷெடியூல் பண்ணியிருக்காங்க மேட்சஸை. ஸோ இது மூலியமா அந்த டீமுக்கு என்ன நெகட்டிவான விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண நம்ம கூட இன்னைக்கு சந்தோஷ் இணைஞ்சிருக்காரு. சந்தோஷ் வணக்கம். சந்தோஷ்.
வணக்கம் பிரதர். எனக்கு என்னன்னா ஃபன் ஃபேக்டாக கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணி போயிடும். ஏன்னா ரொம்ப டெக்னிக்கலாக ஸ்டார்ட் பண்ண வேணாம். பொதுவாக வந்து RCB இது வந்து ஒரு ஃப்ரான்ச்சைஸ் கேம் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக இது ஒரு வார் மாதிரி தான் இருக்கும். ஃபேன் வார்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா.
அதுவும் சிஎஸ்கே RCB னா சொல்லவே வேணாம்.
ஆமாம், கண்டிப்பாக. சும்மா ஒரு மீம் பார்த்துட்டு இருந்தேன், இந்த வருஷம் நீங்கள் கப்படிக்கிற மாதிரி இருந்தா ஏதாச்சும் ஒரு அசம்பாவிதம் நடந்தாச்சும் முடிஞ்சிரும்டா அப்படின்னு ஒரு மீம் ஒன்று பார்த்தேன். ஃபன் ஃபேக்டாக பார்த்தா அடுத்த வாரத்தில் உண்மையிலே அந்த அசம்பாவிதம் நடந்திருக்க கூடாது, எல்லாருக்குமே ஒரு கஷ்டமான ஒரு விஷயம். பட் அந்த மாதிரி கிட்டத்தட்ட நடந்துருச்சு. நல்ல வேளை இது சஸ்பெண்ட் ஆச்சு.
இந்த சஸ்பெண்ட் ஆனதுக்கு அப்புறமா நிறைய மீம் பறந்தது பாத்தீங்களா நீங்க?
ரொம்ப அதான் ரொம்ப காமெடியா, காமெடிக்கல் சென்ஸா ரொம்ப இதாக இருந்துச்சு. நல்லா
ஒரு அன்லக்கி டீம்னு சொல்லலாமா RCBயை?
நிறைய டீம்ஸ் அப்படிதான் இருக்கு. நீங்க வேர்ல்டு ஃபுல்லா நீங்க பிரான்ச்சைசி பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு டீம் அப்படிதான் இருக்கு. இப்போ ஃபுட்பால்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆர்சனல் இருக்கு, பாட்லிங் டீம் பாட்லிங் டீம்பாங்க. நம்பர் 1 வரதுக்கான எல்லா ஹோப்பும் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனா நம்பர் 2 தான் வராங்க.
ஆனா இந்த வாட்டி பாத்தீங்கன்னா நம்பர் 1 வர எல்லா பாசிபிலிட்டிஸுமே அமைஞ்சு நடக்க முடியாத மாதிரி ஒரு வாய்ப்பும் கிரியேட் ஆயிடுச்சு இல்ல?
இல்ல மேபி இருக்கலாம். பட் இப்பதான் திரும்பி ஸ்டார்ட் ஆகுதுல்ல, கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு நல்ல சான்சஸ் இருக்கு. They will கண்டிப்பா இந்த வருஷம் அவங்க ஒரு கப் அடிப்பாங்கன்னு தான் நான் நம்புறேன்.
RCB இது வரைக்கும் 6 தடவை பிளே ஆஃப் போயிருக்காங்க. அதில் 3 தடவை வந்து ரன்னரப்பாக போயிருக்காங்க அந்த டீமு. அதோடு இல்லாமல் RCBயில் இது வரைக்கும் வந்த கேப்டன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 7 பேர் இருக்காங்க. 2008 ஆரம்பிக்கும் போது ராகுல் டிராவிட் தலைமையிலான RCB அணி தான் வந்து விளையாடினாங்க.
ஆமா, டிராவிட்,
அதை தொடர்ந்து கெவின் பீட்டர்சன் 2009, 2010 அனில் கும்ப்ளே, அடுத்தது பார்த்தீங்கன்னா 2 வருஷம் கேப்டன் பண்ணிருக்காரு டேனியல் விக்டோரி.
வெட்டோரியா,
அதுக்கப்புறமா தான் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் கிங் Kohli, அவர் தான் இருக்கிறதுலே அதிக கேப்டன்சி பண்ண ஒரு தலைவராக இருக்காரு RCBயில்.
கிங் Kohli. ஆமா, அந்த ஸ்பேன் ஆஃப் RCB ஸ்பேன்ல வந்து அவர் ரொம்ப வருஷம் இருந்தாரு. இப்பயுமே அவர் போகணும்னு அவசியம் இல்லை, அது அவராகவே அவரோட அந்த கால் ஃபார் எடுத்துக்கிட்டாருன்னு தான் சொல்லணும்.
அடுத்தது ஃபேப். அதை தொடர்ந்து இந்த வருஷம் ஒரு யங்கஸ்ட் பிளேயரை வந்து யாருமே எதிர்பார்க்கல, யாருக்கு கொடுப்பா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா Rajat Patidar பக்கம் சாஞ்சாங்க.
Rajat Patidar
ஸோ இன்னொரு 3 மேட்ச் இருக்கு ப்ரோ, எப்படி போக போகுது?
கண்டிப்பா மொத மேட்சே அவங்களுக்கு தான். இன்னொன்னு என்னன்னா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கிறது என்னன்னா, இந்த சீசன்ல அவங்க அவேல செம்மையா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.
கரெக்ட்.
பட் ஹோம்ல அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப வீக்காக தான் இருக்கு.
ஆக்சுவலா நீங்க சொல்றது கரெக்டு. என்னன்னா அவேல எல்லா மேட்சுமே வின் பண்ணிட்டாங்க. ஹோம்ல தொடர்ந்து ஹேட்ரிக் தோல்வி அடைஞ்ச ஒரு அணியா இருந்தாங்க. அதுக்கப்புறம் பேக் டு பேக் 2 மேட்ச் ஜெயிச்சாங்க.
எஸ், அதான் ஜெயிச்சிருக்காங்க. பட் இருந்தாலும் பர்சன்டேஜா பாருங்களேன், ஒரு ஸ்டாட்டாவே பாருங்களேன்.
இப்போ அவங்க பிளே ஆஃப் போறது ஆல்மோஸ்ட் உறுதி ஆயிடும். ஏன்னா 3 மேட்ச்ல 2 மேட்ச், ஒரு மேட்ச் ஜெயிச்சா
ஒரு மேட்ச் ஜெயிச்சா போதும். ஆனா கேகேஆருக்கு அது மஸ்ட் வின் கேம்ல, அவங்க எப்படி சும்மா விடுவாங்க?
ஓகே.
ஃபைட் பண்ணி தானே ஆகணும்.
ஏன்னா உங்களுக்கு 2 மேட்ச் பெங்களூர்ல நடக்க போகுது, ஒன்று வந்து லக்னோல நடக்க போகுது. எப்படி இருந்தாலும் 3ல 1 ஜெயிக்க மாட்டாங்களா?
கண்டிப்பா ஜெயிச்சிருவாங்க. நான் சொல்றது என்னன்னா, சப்போஸ் என்ன வேணா நடக்கலாம்ல, எதிர்பாராத எதிர்பாருங்கிற மாதிரி தான் நடக்கும். ஏன்னா போன சீசன் வந்து அவங்க 6 மேட்ச் அட்ட ஸ்ட்ரெச் ஜெயிச்சு பிளே ஆஃப்ஸ் போனாங்க. சம்ஹவ் இந்த ஒரு மொமெண்டம் வந்து கெட்டது வந்து என்ன வேணா நடக்கலாம். நான் வந்து RCB யை மட்டும் சொல்லலை, இன்னொரு டீமா மும்பையை எடுத்துக்கலாம். இப்ப ஹோப்பா, இப்ப மும்பை, டிசி எல்லாருக்குமே அது வந்து ஒரு டிஸ்அட்வான்டேஜ் தான் நான் சொல்றேன்.
ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும் போதும் பார்த்தீங்கன்னா RCB யோட ஆரம்பிக்கிறாங்க, முடிக்கும் போதும் பார்த்தீங்கன்னா RCB யோட அந்த லீக் மேட்சஸை முடிக்கிறாங்க. இந்த IPL 2025 ஆரம்பிக்கும் போதும் பார்த்தீங்கன்னா கேகேஆர் vs RCB தான் ஆரம்பிச்சாங்க. எல்லாமே இந்த வாட்டி RCB யை வச்சு ஆரம்பிக்கிறாங்க, RCB வச்சு முடிக்கிறாங்க. அதனால கப்பையும் அவங்கள வச்சே முடிச்சிருவாங்களா?
அந்த பாகுபலியில சொல்லுவாங்கல்ல, இவ்வளோ பெரிய சிலைக்கு இவ்வளோ ஒரு 100 பேரை கூட காவு வாங்காதாங்கிற மாதிரி, மேபி இந்த இத்தனை வருஷ போராட்டத்துக்கு அப்புறம் அவங்க கப் எடுக்கிறதே ஒரு எப்படி சொல்றது, ஸ்க்ரீன் பிளேவா ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸா வந்து ஒரு இயற்கையாவே அவங்களுக்கு அப்படி அமையலாம் அப்படின்னு நான் அப்படி எடுத்துக்கலாமே.
இப்ப என்னென்ன மாதிரி பிளேயர்ஸ்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு உங்களுக்கு எப்படி தோணுது? அது
நேற்று ரிப்போர்ட்டை பார்த்தா Hazlewood இல்லைன்னாங்க, இன்னைக்கு பார்த்தா வந்துகிட்டு இருக்காருங்கிறாங்க. Bethell இல்லவே இல்லைன்னாங்க, இன்னைக்கு பார்த்தா அங்க பிராக்டிஸ்ல ஆடிட்டு இருக்காரு. அதான் ப்ரோ, பிளேயர்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப டைலமால இருக்காங்க அப்படின்ட்டு ஒன்று படிச்சிருந்தேன். என்னன்னா எஸ்ஆர்ஹெச்ல வந்து பாத்தீங்கன்னா பேட் கமின்ஸ் இவங்க எல்லாமே வராங்க. ஏன்னா அவங்க பிளே ஆஃப்ஸ் வந்து இல்லை, அப்படி சான்சஸ் இருக்க மாதிரியும் தெரில. ஸோ அவங்க நாங்கள் பிளே ஆஃப்க்கு முன்னாடி வரைக்கும் ஆடிட்டு போவோம் அப்படின்னு ஷுவராக அவங்க வராங்க. ஆனால் இங்கே வந்து ஹேசல்வுட்டுக்கு ரொம்ப பெரிய ஒரு பியர் ப்ரெஷர் இருக்கு. ஏன்னா அவர் WTCலையும் போய் ஷைன் பண்ணணும், ப்ளஸ் இங்கேயும் அவரை பண்ணி ஆகணும், ஃப்ரான்ச்சைஸ்க்கும் அவர் பண்ணி கொடுக்கணும்.
ஏன்னா 18 வருஷமா கப் அடிக்கல. இந்த வாட்டி அந்த சாத்தியத்தை ஆரம்பத்துலேருந்தே கையில எடுத்துட்டு வந்தது பாத்தீங்கன்னா முக்கிய பங்கு வச்சிருக்காரு Hazlewood. ஏன்னா பவுலிங் தான் ரொம்ப வீக்கா இருந்தாங்க RCB பொறுத்த வரைக்கும். நீங்க பவர் பிளேலையும் சரி டெத் ஓவர்லையும் சரி Hazlewood மாதிரியான ஒரு பவுலர் இல்லை அப்படின்னா ரொம்ப கஷ்டம் RCB க்கு.
அதான் ஒரு கிளினிக்கல் டச் அப்படிம்பாங்கல்ல, அதுதான் வந்து ஹேசல்வுட்டோட பவுலிங் வந்து அந்த மிராக்கிள்ஸ் தான் பண்ணுச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவர் இதுக்கு முன்னாடி சிஎஸ்கேக்கு பண்ணும்போது என்ன மிராக்கல் பண்ணாரோ அந்த ஒரு சர்டைன் பீரியட் வந்து அதை வந்து அப்படியே இங்க பியூட்டிஃபுல்லா பண்ணிட்டு இருக்காரு RCB க்கு.
அதோட இல்லாம தலைவன் இல்லாம இந்த டீம் எப்படி பயணிக்க போகுது?
Patidar, ஆமா, அவரும் அந்த சிஎஸ்கே மேட்ச்ல இன்ஜுரி ஆனதுக்கு அப்புறம் இம்பாக்டா யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. பட் யாரு இப்ப கேப்டன் ஆவா?
ஆமா,
இப்ப Kohli யை தான் கேப்டன் ஆக்குவாங்களா என்ன?
இல்ல இப்போதைக்கு ஒரு 4-5 மேட்ச் பார்த்தீங்கன்னா இம்பாக்ட் பிளேயரா ஒரு பேட்டரா யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவை எடுத்திருக்காங்க RCB.
என்ன எத்தனை Match இருக்கு RCBக்கு? 11 மேட்ச் ஆடி இருக்காங்கன்னா 3 மேட்ச் இருக்கா?
3 மேட்ச் 3 மேட்ச் இந்த லீக் மேட்சஸ் மட்டும் அவரை வந்து இம்பாக்ட் பிளேயரா யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பிளே ஆஃப்ல வந்து அவரை திரும்ப அகைன் கேப்டனா எடுத்துட்டு வரலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க இன்னும் இப்போ வரைக்கும்.
3 மேட்ச் இருக்கு. ஸோ கேப்டன் இல்லாம ஆட போறாங்களா?
கேப்டன் இல்லாம ஒரு அணி எப்படி செயல்பட முடியும்? வராரு Jitesh Sharma.
என்னங்க சொல்றீங்க?
ஆமா,
ஏன் அப்போ Kohli இருக்காருங்க, Kohli டே கொடுத்தலாம்.
கிங் Kohli வந்து பேக் எண்ட்ல சப்போர்ட் பண்ணுவாரு. அவர் அந்த எனக்கு அந்த தலைமையே வேணாம்ப்பா, தலைமை கிட்ட நான் வரவே இல்லை, அதுக்கும் எனக்கு எந்த இதுவுமே கிடையாது, பேக் எண்ட்ல நான் யாருக்கு வேணா என்ன வேணா சப்போர்ட் பண்றேன், சப்போர்ட்டிவாகவும் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பேக் எண்ட்லேயே இருக்காரு.
அவர் அடமெண்டா இருக்காரு, எனக்கு இது வேணாம் அப்படின்னு. ஓகே, நீங்க இப்ப சொல்லும் போது தான் ஆக்சுவலி Patidar ஏதோ பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு மேட்ச்ல DK வந்து பவுண்டரி லைன்ல இருந்து நோட்ஸ் கொடுத்துட்டு இருப்பாரு Virat Kohli கிட்ட. Virat Kohli என்னால முடியாதுப்பா, DK கிட்டத்தட்ட நெஹ்ரா மாதிரி தான் ஃபீட் பண்ணிட்டே இருப்பாரு ஏதாச்சும் ஒண்ணு. அந்த மாதிரி ஏதோ ஒண்ணு Patidar பண்றதை வேணாம், அந்த மாதிரி ஏதோ பண்ணிருப்பாரு. அவன் கேப்டன் அவன் பண்ணட்டும் அப்படிங்கிற மாதிரியே இவர் ஏதோ ஒரு பரவாயில்ல. அந்த ஒரு மென்டாலிட்டி வந்து அதுவும் இவ்வளோ பெரிய பிளேயருக்கு இருக்கிறது வந்து ரொம்ப ஒரு நல்ல விஷயமா நான் பாக்குறேன்.
அதோட இல்லாமல் Jitesh Sharma வந்து ரொம்ப எதிர்பார்க்கப்படுற ஒரு பிளேயர் தான். ஒரு விக்கெட் கீப்பர் கேப்டனா இருக்கும்போது அது இன்னும் கொஞ்சம் எஃபெக்டிவா இருக்கும்.
மேபி இவர் இந்த 3 மேட்ச் நல்லா ஷைன் பண்ணாருன்னா அவரே அடுத்து பிளே ஆஃப்ஸ் கொண்டு போக கூட சான்சஸ் இருக்கு.
இல்லை, Patidar வந்துட்டா நீங்க ஜிதேஷை வந்து கண்டினியூ பண்ண வாய்ப்பு கிடையாது.
இல்ல, ரெண்டு பேருமே சேம் செட் ஆஃப் சீனியாரிட்டி, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே வந்து ரெண்டு பேருக்குமே சேம் தான். ஸோ வாய்ப்புகள் இன்னொரு ப்ளஸ் தானே உங்களுக்கு. ஒரு விக்கெட் கீப்பர் கேப்டனாவே இருந்தா அது இன்னொரு பெரிய ப்ளஸ் தானே. ஈஸியாக உங்களால ஃபீல்ட் செட்டப்லேருந்து எல்லாமே இது பண்ண முடியும். என்னோட ஐடியா அப்படி சொல்றேன். சரி ப்ரோ, இப்போ RCBல வந்து பிளேயர்ஸ்லாம் வந்துட்டு யாரா இருப்பா இல்ல ஏதாச்சும் ஸ்ட்ராங்கா தெரியுதா?
தெரியுதே, அதான் எல்லாருமே வந்துட்டு இருக்காங்க, போஸ்ட் போட்டுட்டு இருக்காங்க, நம்மள எல்லா சோசியல் மீடியால பார்க்க முடியுது.
அதான் பிராக்டிஸ்ல இருக்காங்களாமே நேத்து இவரெல்லாம் Bethell லாம் பிராக்டிஸ்ல இருக்கிறதா சொல்றேன்.
அதான் Bethell வந்து லீக் மேட்ச் மட்டும் விளையாடிட்டு போக போறாரு.
ம்
Phil Salt அவைலபிளா இருக்காரு.
ம்
Romario Shepherd வந்துட்டாரு.
ம்
Romario Shepherd பிராவோவும் சேர்ந்து தான் வந்திருக்காங்க டிராவல் பண்ணி. அதோட இல்லாம Lungi Ngidi இது வந்துட்டாரு. Hazlewood வந்து நீங்க சொன்ன தான் ஆரம்பிச்சே நீங்க சொல்லிட்டீங்க. ஸோ இப்போ சொன்ன இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா லீக் மேட்ச் வரைக்கும் விளையாடி கொடுத்துட்டு போவாங்க.
கண்டிப்பா ஷெஃபர்ட்லாம் மாதிரியான ஒரு ஆள் அவங்களுக்கு தேவை. ஏன்னா அவர் அந்த கடைசி 4 மேட்ச் தான் விளையாண்டுருக்காரு. Livingstone பெருசா ஷைன் ஆகாதனால ஷெஃபர்டுக்கு வந்து அந்த சான்ஸ் கிடைச்சிச்சு. அவரோட ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்தினது தான் சிஎஸ்கே மேட்சே வந்து சிஎஸ்கே தோத்ததுக்கு ஒரு ரீசனா இருந்துச்சு.
2 ரன்ல தோத்தாங்க சிஎஸ்கே.
யா 2 ரன்னா இருக்கட்டும், பட் அவர் அந்த அடிச்ச 53 ரன்னுங்கிறது இந்த 2 ஓவர்.
கடைசி 2 ஓவர்ல அடிச்சது.
இப்போ
அதுதானே பெரிய ஒரு இதே சீனே கிரியேட் பண்ணுச்சு.
கரெக்டு தான். இப்போ என்னன்னா, Bethell போனாலும் Salt இருக்காரு உங்களுக்கு. ஓப்பனிங் வந்து Salt தான் ஆரம்பிச்சு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் பெத்தலை எடுத்துட்டு வந்தாங்க. இப்போ Bethell வந்து லீக் மேட்சோட போயிட்டாலும் அந்த இடத்துல உங்களுக்கு வந்து Salt இருக்காரு. இப்போ Romario Shepherd இடத்துக்கு Liam Livingstone இருக்காரு உங்களுக்கு. எகைன் திருப்பியும் அவரே உள்ள எடுத்துட்டு வந்துடலாம். ஏன்னா அவரை வச்சு தானே இந்த 2025 IPL start பண்ணாங்க. ஸோ அதனால அதுவும் பிரச்சனை கிடையாது அந்த இடத்துல. ஹேசல்வுட்டுக்கு பதிலாக தான் வந்து இங்கிடி எடுத்துட்டு வந்தாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேர்ல யாரு ஃபிட்டா இருக்காங்களோ அவங்கள விளையாட வைப்பாங்க.
எங்கேயுமே இப்ப பிளே ஆஃப்ஸ் ஆட மாட்டாதுல்ல, ஏன்னா சவுத் ஆப்பிரிக்கா டூர் போயிடுவார்ல.
அதான் இப்போ வந்து லீக் வரைக்கும் சொல்றேன் நான். இப்போ league வரைக்கும் உங்களுக்கு ஹேசல்வுட்டும் இருப்பாரு, இங்கிடியும் இருப்பாரு.
Okay okay okay
ரெண்டு பேர்ல யாரு வந்து அந்த நேரத்துல இன்ஜுரி கன்சர்ன் இல்லாம இருக்காங்களோ அவங்கள விளையாட வச்சிருவாங்க.
okay bro.
இப்போ இந்த இடம் மட்டும்தான் வந்து RCBக்கு வந்து ஒரு பெரிய வேக்கண்டா இருக்கு. இப்போ அந்த இடத்த யார் ஃபுல்ஃபில் பண்ண போறாங்கிறதா இங்க மிகப்பெரிய கொஸ்டின். அந்த இடத்துல பாத்தீங்கன்னா நீங்க Nuwan Thushara வை எடுத்துட்டு வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமா இருக்கு. இப்போ மித்த அணிகள்லாம் நம்ம நிறைய பேசியிருக்கோம் நேத்திக்கு. மித்த அணிகள்லாம் இப்போ பட்லர் மாதிரி ஒரு பிளேயர் இல்லைன்னா பட்லரை யார் ரீப்ளேஸ் பண்ணி அந்த பிளேஸ்க்கு வருவா அப்படிங்கிறது ஒரு பெரிய டிபேட்டபிள்.
இன்னைக்கு ஏதோ ஒரு நியூஸ் வந்திருக்குல்ல, மெண்டிஸ் ஸ்ரீலங்கன் பிளேயர் வந்து அவர் ரீப்ளேஸ் பண்றதா சொல்லியிருக்காங்க.
ரீப்ளேஸ் பண்றதா சொல்றாங்க, மேபி எடுக்கிறாங்கன்னே வச்சுங்களேன். பட் பட்லர் கொடுத்த பெர்ஃபார்மன்ஸ் அவர் கொடுப்பாரா அப்படிங்கிறது ரொம்ப கொஸ்டினபிள்.
யா, அது வந்து
பட் இவங்க ஆக்ஷன்லயே பாத்தீங்கன்னா இந்த வாட்டி இதுலதான் வந்து DK ரொம்ப கிளவரா மூவ் பண்ணியிருக்கான்னு சொல்லணும். அந்த பெஞ்ச் ஸ்ட்ரென்த்தை வந்து பேக்கப்புக்கு கரெக்டா எடுத்து வச்சிருக்காரு.
அவரு செலக்டராகவும் நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு, ஒரு மென்டரா ஒரு டேரக்டரா நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு RCBக்கு. மேபி இந்த வருஷம் இப்போ ஜெயிச்சிட்டாருன்னா அடுத்த வருஷம் பிசிசிஐ கோச்சாக வாய்ப்பு இருக்கா, ஹெட் கோச்சாக?
எதை வச்சு அப்படி கேக்குறீங்க?
இல்லை, ஆல்ரெடி ஒருத்தர் அப்படிதான் பண்ணி ஹெட் கோச்சா இருந்து இப்போ நல்லா பண்ணிட்டு இருக்காரு வேற.
ஓ, கேகேஆர்ல அந்த டிராஃபியை அடிச்சு கொடுத்ததுனால கோச்சா எடுத்துட்டான்.
கம்பீரை தாங்க சொல்றேன்.
அதான் தெரியுது. அதான் கேகேஆருக்கு அந்த
இல்ல, சான்சஸ் இருக்குல்ல. ஏன்னா ஒரு ரொம்ப பெரிய ஒரு பிரைவேட் பிசிசிஐ நடத்துற ஒரு பிரான்ச்சைஸ் கேம்ல ஒருத்தர் கேகேஆருங்கிற ஒரு டீமை வந்து கொண்டு வந்துட்டாரு.
அவர் வந்து மென்டரா இருந்தாரு.
யா,
அவர் வந்து 3 வருஷம் மென்டரா இருந்தார்ல.
3 வருஷம் மென்டரா இருந்தார் ப்ரோ. இப்ப இவர் ஒரே வருஷத்துல ஒருத்தர் செலக்டரா கிட்டத்தட்ட டைரக்டராகவும் எல்லா வேலையும் பார்த்து ஒரு டீமை.
மென்டரா ஓ, இவரை விட இன்னும் பவரா இருக்காருங்கிறீங்க நீங்க.
ஆமாங்க, 17 வருஷமா ஒருத்தவங்க கப்பே அடிக்காதவங்கன்றவங்கள கப்படிக்கிற லெவலுக்கு கொண்டு வந்துட்டாருனாலே அவர் பெரிய ஆள் தானே. அப்ப அவர் ஹெட் கோச்சுக்கான தகுதி எல்லாம் இருக்கும் தானே.
பாப்போம், இருக்கு இருக்கு, பாப்போம். அது பிசிசி தான் டிசைட் பண்ணும், ஜெய்ஷா தான் டிசைட் பண்ணும், அது நம்ம கையில கிடையாது. பட் ஆனா நீங்க சொன்ன பாயிண்ட் ரொம்ப வேலிட் பாயிண்ட். ஸோ உங்களுக்கு பேக்கப் பிளேயர்ஸ் எக்ஸ்ட்ராடினரியா எடுத்து வச்சிருக்காங்க. பெஞ்ச் ஸ்ட்ரென்த்து அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்காங்க. இப்போ மித்த டீம் ஸ்ட்ரகிள் பண்ற அளவுக்கு RCB வந்து ஸ்ட்ரகிள் பண்ண மாட்டாங்க.
அப்ப ஈசாலா கப் நம்தேங்கிறீங்க.
இல்ல, வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயத்தை விட்டோம். Devdutt Padikkal அவர் வந்து Opt out ஆயிட்டாரு.
He is already injured.
அவருக்கு பதில் Mayank Agarwal ஆஃப்டர் 5 இயர்ஸ் கழிச்சு
Ah, ஓ, பெங்களூரியனா?
ஆஃப்டர் 5 இயர்ஸ் கழிச்சு அவரை உள்ள எடுத்துட்டு வந்திருக்காங்க RCBக்கு.
அவர் பாட்டுக்கு திருப்பி திருப்புன்னு அடிச்சு விட்டு கேஎல் ராகுல் மாதிரி இது ஏன் ஊர்றான்னு அப்படி சுத்தி காட்டிட போறாரு.
பண்ணாலும் பண்ணாதான் சொல்ல முடியாது. ஏன்னா
ஏன்னா அவரும் பெங்களூர் தானே.
ரெண்டு மேட்ச் பெங்களூர்லேயே வேற நடக்க போகுது.
ம்
இந்த வாட்டி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. இப்போ என்னன்னா இந்த சேஞ்ச் ஆகிற பிளேயர்ஸ் அவங்களோட பெர்ஃபார்மன்ஸை எந்த அளவுக்கு கொடுக்க போறாங்க அப்படிங்கிறது மட்டும்தான் இங்க ஒரு பெரிய கொஸ்டினபிளா இருக்கு. மித்தபடி இந்த பிளேயர் இல்லாததுனால இவங்க வந்து ஸ்ட்ரகிள் பண்ணுவாங்களான்னு கேட்டா அதுல பெருசா கிடையாது உங்களுக்கு. ஏன்னா ஒரு மேட்ச் பார்த்தீங்கன்னா Krunal Pandya வந்து டாப் ஆர்டர்ல இறக்கி விட்டு அடிக்க வச்சாங்க.
ம்
அந்த மேட்ச் வந்து ஆல்மோஸ்ட் 2-3 விக்கெட் போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து மேட்சையே மாத்தி வின் பண்ணி கொடுத்தாரு Krunal Pandya.
ம்
ஸோ உங்களுக்கு எல்லா விதத்துலையும் RCB யை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு டிராபேக்குமே இல்லை
அதாவது இத்தனை வருஷமா இல்லாதது இந்த வருஷம் RCBக்கு பக்காவா செழிப்பா இருக்கு அப்படிங்கிறீங்க.
கண்டிப்பா. அதோட இல்லாம நேத்திக்கு ஒரு விஷயம் பேசணும் நம்ம.
எப்படி ரீப்ளேஸ்மெண்ட் ரூல் அப்படிங்கிறது அது நேற்று நம்ம பேசுனது வந்து ஆக்சுவல் ரூல். இப்ப இந்த 16 மேட்சுக்காக பிசிசி, ஏன்னா இப்போ திடீர்னு பிளேயர்ஸ் இவ்வளோ பேர் போகும்போது அவங்களால ஒன்றும் பண்ண முடியல. ஸோ அதனால ஒரு டெம்பரரியா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நீங்க யாரை வேணா எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு இதை வந்து லூஸ் பண்ணியிருக்காங்க, அவ்வளவுதான். ரிலீஸ் பண்ணிட்டு
எப்படி அது யாரை வேணா எடுத்துக்கலாம்னா எப்படி? நீங்க நேத்தி கேட்டீங்களே, போற வரவன்லாம் கூப்பிட்டு விளையாட வைக்க சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டீங்களே, அந்த மாதிரியா
இல்ல அது அதான் அந்த மாதிரி நீங்க போற வரோம்னு அப்படி சொல்ல, ஐ மீன் அந்த அது ஒரு ஃப்ளோல வந்துச்சுங்க.
நீங்க அப்படி சொன்னீங்க.
யாரை வேணா எடுத்துக்கலாம். அதாவது இந்த ஒரு சர்டைன் அந்த கான்ட்ராக்ட்குள்ள வந்து வராங்கல்ல, அந்த மாதிரி இல்லாம யாரை வேணா எடுத்துக்கலாம், என்ன வேணா அந்த மாதிரி ஒரு லைட்டா ரூல்ஸ் வந்து தளர்வுபடுத்திருக்காங்க. ஆனா இந்த பிளேயர்ஸ் நீங்க அடுத்த சீசனுக்கு ஆட வைக்க முடியாது, இதோட முடிச்சுக்கணும்.
எக்ஸாம்பிள் இப்போ வந்து Hazlewood இல்லைன்னா நீங்க ஒரு பவுலரை எடுத்துக்கலாம். அவங்க அவைலபிளா இருக்காங்கன்னா நீங்க எடுத்துக்கலாம் அவரை. மித்தபடி அதுல எந்த ஒரு கிரைட்டீரியாவும் கிடையாது.
இப்ப அவர் நல்லா பண்ணிட்டாருன்ட்டு நீங்க அடுத்த சீசனுக்கு அவரை ரீட்டைன் பண்ண முடியாது.
ஓகே, அவங்க வந்து வேணா ஆப்ஷன்ல போய் வேணா திருப்பி வேணா எடுத்துக்கலாமே தவிர அவங்க இந்த பேலன்ஸ் இருக்கிற மேட்ச் லீக் மேட்சுக்கும் இந்த பிளே ஆஃப் ஃபைனல்ஸ்க்கு மட்டும் அவங்களை யூஸ் பண்ணிக்கலாம்.
யா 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 கண்டிப்பாக இதுதான்,
அந்த மாதிரி ஒரு தளர்வு கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து எல்லா அணிக்குமே பெனிஃபிட்டா இருக்கும்ல இந்த கொண்டு வந்தது. இந்த ரூல்
வேற வழி இல்லைல்ல. நீங்க நான் ரொம்ப பெரிய ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு இந்நேரம் முடிஞ்சிருக்கணும் இந்த மே கிளாஸ்க்குள்ள, அதான் மே 25th முடிஞ்சிருக்கணும்.
25th முடிய போகுது.
பட் ஆனா இது எக்ஸ்டெண்ட் ஆக போகும், இந்த மாதிரி ஒரு கிரைசிஸ் வரும் அப்படின்னு யாருமே நினைச்சு பார்த்துருக்க மாட்டாங்க. ஸோ அதுக்கு பிசிசிஐ இறங்கி தானே போய் ஆகணும். இதே போல அங்கிட்டு வேற ஒருத்தவங்க அடம் பிடிச்சிட்டு இருக்காங்க, பிஎஸ்எல் வேற
என்ன அதுக்கு IPL க்கு என்ன தகராறு?
ஆரம்பிக்கிற அன்னைக்கு தான் அவங்களும் ஆரம்பம் பண்ணிட்டாங்க. அதே போல இங்க இருக்கிற பிளேயர்ஸ் நிறைய பேரை இங்க தூக்கிட்டு இருக்காங்க.
நேற்று கூட பேசியிருந்தோம், அந்த ஓவன் வந்து பிஎஸ்எல்
ஓவன்லாம் ஆல்ரெடி தூக்கிட்டாங்க. இப்ப இன்னொரு பிளேயரை ஒருத்தரை தூக்கியிருக்காங்க போல. பிஎஸ்எல் பிளேயர்ஸ் நிறைய பேரை ஃபைன் பண்ணி இப்ப மேபி ரீப்ளேஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதுல பிஎஸ்எல் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பிசிபி வந்து பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிஎஸ்எல்லை விட்டு போய் நீங்க IPL ஆடினீங்கன்னா அடுத்த வருஷத்துல இருந்து நாங்க உங்களை எடுக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி.
ஓ, பிஎஸ்எல்லாம் அவங்கள சேர்த்துக்க மாட்டாங்க.
யா
பிஎஸ்எல் அவங்களால இதுக்கப்புறம் தொடர்ந்து விளையாடவே முடியாது.
யா
அதாவது இந்த சீசன் மட்டுமா இல்லை நடக்க போற எல்லா சீசனுமேவா?
அந்த அளவுக்கு அவங்க கண்டிச்சிருக்காங்க, கண்டம் பண்ணியிருக்காங்க. ஸோ அது நடக்கிறத இனிமேல் பொறுத்து இருந்தா பார்க்கணும். எப்படி இருந்தாலும் ஏட்டிக்கு போட்டி நடக்க தான் போகுது. இது வருஷா வருஷம் நம்ம பார்க்க தான் போறோம்.
ஓகே. எதனால இந்த மேட்ச் நின்னுதோ அந்த இடத்துலயே ஆரம்பிக்குது. இந்தியன் பிரீமியர் லீக் எப்போ ஆரம்பிக்குதோ அப்போதான் பிஎஸ்எல் லீகும் ஆரம்பிக்குது. ஸோ எல்லாத்துலேயுமே போட்டி போடுறாங்க. இப்போ அங்கேருந்து இங்கே வந்து பிளேயர் விளையாடுறாங்க அப்படின்னா அவங்களையும் விளையாடக்கூடாது அப்படின்னு தடுக்கிறேன்.
அதாவது அங்கே இருந்தீங்கன்னா பாகிஸ்தான் பிளேயர் இல்ல,
இல்லை சொல்றேன். அதாவது அந்த லீக்ல விளையாடிட்டு இருக்கிற பிளேயர் அதை விட்டுட்டு இங்க வந்து விளையாடினாங்கன்னா இனிமேல் நீங்க வந்து பிஎஸ்எல் லீக்ல உங்களை எடுக்க மாட்டோம் அப்படின்னு கண்டிச்சிருக்காங்க.
ஃபாரின் பிளேயர்ஸ். ஆமா, யா
பாப்போம் என்ன நடக்க போகுதுன்றதுதான் தெரியாது நமக்கு. நிறைய தளர்வுகளும் கொண்டு வந்திருக்காங்க.
எனவே நாளைக்கெல்லாம் நிறைய அப்டேட்ஸ் வரும். கண்டிப்பா நம்ம நிறைய அப்டேட்ஸை வந்து மக்களுக்கு டப்பு டப்புன்னு கொடுத்துட்டே இருக்கலாம்.
கண்டிப்பா இந்த வருஷம் RCB ஃபேன்ஸுக்கு வந்து பெரிய ட்ரீட் இருக்கு. ஏன்னா எதிர்பார்க்காத அளவுக்கு இந்த வாட்டி அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் அமைஞ்சிட்டு இருக்கு. ஸோ RCB அணியை பற்றி கருத்துக்கள் இருந்தால் மக்களும் அவங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட்ஸில் கண்டிப்பாக பதிவு பண்ணுவாங்க. ஸோ இவ்வளோ நேரம் கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.